தமிழில் பிக் பாஸ் சீசன் எயிட் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களையே நல்லபடியாக கொண்டாடப்பட்டு வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான டாஸ்க் அப்படின்னு போட்டியாளர்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இதில் எண்பது நாட்களை கடந்து மிகப்பெரிய அளவில் டபுள் எவிக்ஷனில் வெளியானவங்க தான் அன்ஷிதா. இவங்க சனிக்கிழமை அன்று இரவே வெளி எவிக்ட் ஆகி வெளியே வந்துட்டாங்க. அதற்கப்புறமாக வெளியே வந்ததுமே அவங்க வீட்டுக்கு வந்ததும் மிகப்பெரிய அளவில் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ருட்டீன் லைஃபுக்கு அவங்களால மாற முடியல. பிக் பாஸ் வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு மெஷின் லைஃப் தான். இவங்க சாங் போட்டாங்கன்னா எழுந்திருக்கணும், அதே போல் லைட் ஆஃப் பண்ணிட்டா தூங்கிட்டோம். அது எந்த நேரமாக இருக்குன்னு கூட தெரியாது. ஏன்னா அங்கே எந்த ஒரு நம்மளுக்கு டைம் பார்க்குறதுக்கான ஒரு கிளாக்கோ இல்லை அதற்கப்புறம் டிவியோ மொபைலோ அப்படின்னு எந்த விதமான ஒரு விஷயமும் அங்கே இருக்காது. அதனால் இவங்களுடைய மைண்ட் செட் வந்து இந்த மாதிரியாக மாறி இருந்திருக்குது. வீட்டுக்கு வந்ததுமே தூங்காமல் இரவு முழுக்க வந்து அவங்க இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் ரொம்பவே மெலிந்து தான் வந்திருந்தாங்க. இதனால் இவங்க நள்ளிரவில் தூங்காமல் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்திருக்காங்க. அதற்கப்புறம் மருத்துவமனைக்கு போனதுக்கப்புறமாக தான் மருத்துவர்கள் சில ஆலோசனைகளையும் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பிக் பாஸ் வீட்டில் இருந்து வந்ததுமே இவங்க ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும், நல்ல தூக்கம் வேணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. அங்கே இருக்கக்கூடிய எல்லா கண்டஸ்டன்ட்டுமே இது மூலம் தான் பாதிக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க. என்னதான் விளையாட்டாக இருந்தாலும் கூட அவங்க ரொம்பவே தங்களை வருத்திக்கிறாங்க அப்படின்றதான் உண்மையும் கூட. இப்போ இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. அன்ஷிதா அவர்கள் நள்ளிரவில் தூங்காமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ ரசிகர்கள் எல்லாருமே கேட்டு வந்துட்டுருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, டிக்கெட்டு ஃபினாலேவே விஜய் சேதுபதி அவர்கள் அறிமுகப்படுத்திட்டு போயிட்டாரு. இதில் பத்து டாஸ்க்குகள் இருக்கா, பத்து கண்டஸ்டன்ட் இருக்கிறதுனால பத்து டாஸ்க்குகள் இருக்குது. இதில் யார் அதிகப்படியான ஸ்கோர் வாங்குறாங்களோ அவங்க தான் இதில் வின் பண்ண போகிறாங்க அப்படின்ற செய்திகளும் வெளியாகி இருக்குது. அதனால் யாருமே இதுலேருந்து விடுபட முடியாது, எல்லாருமே விளையாடி தான் ஆகணும். இப்போ விஷால், அதற்கப்புறமாக தீபக்கு, அப்புறம் வந்து ராணவ் அவர்கள் தான் முன்னிலையில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. ராணவ் அவர்களுடைய கையை பொறுத்து தான் அவர் விளையாடுறது இருக்கும் அப்படின்ற மாதிரியாகவும் சொல்லி வந்துட்டுருக்காங்க. இந்த விளையாட்டில் யார் வின் பண்ண போகிறா அப்படின்றதே தெரியல. ரொம்பவே ஆர்வம் ரசிகர்களிடையே அதிகமாக இருக்குது. என்ன நடக்க போகுது, யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.